காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான விறகுவெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டுக்குச் சென்று மரக்கட்டைகளை வெட்டி கிராமத்தில் விற்று அதனால் கிடைக்கும் சிறிய சம்பளத்தால் தனது குடும்பத்தை நடத்திக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல் நதிக்கரையில் ஒரு மரத்தை வெட்டிக் கொண்டிருந்தான். திடீரென்று அவனது இரும்பு கூர்மையான கோடாரி கையிலிருந்து வழுக்கி ஆழ்ந்த நதிக்குள் விழுந்துவிட்டது. அவன் துயரத்தில் உட்கார்ந்து அழுதான். இப்போ என் குடும்பத்தை எப்படி நடத்துவேன்? எனக்கு வேறு வழியில்லை என்று பெருமூச்சிட்டான். அவன் துயரத்தைக் கண்ட தேவதை நதியிலிருந்து எழுந்து வந்து கேட்டாள், விறகுவெட்டியே, ஏன் இப்படி அழுகிறாய்? அவன் நேர்மையுடன் சொல்லினான், அம்மா, நான் வறியவன். நதிக்குள் என் கோடாரி விழுந்துவிட்டது. அது இல்லாமல் என் வாழ்க்கையே முடியாது. தேவி அவன் நேர்மையை சோதிக்க விரும்பினாள். முதலில் அவள் நதிக்குள் சென்று ஒரு பொன் கோடாரி எடுத்து வந்து கேட்டாள், இது உன் கோடாரியா? விறகுவெட்டி உடனே மறுத்தான், இல்லை அம்மா, இது என்னுடையது அல்ல. என் கோடாரி சாதாரண இரும்பால் ஆனது. பின்னர் அவள் ஒரு வெள்ளி கோடாரி எடுத்து வந்து காட்டினாள். அவனும் அப்படியே சொன்னான், இல்லை அம்மா, அதுவும் எனது அல்ல. இறுதியாக அவள் அவன் இழந்த இரும்பு கோடாரியை எடுத்து வந்தாள். அவன் முகம் மலர்ந்து மகிழ்ச்சியுடன் சொன்னான், ஆமாம், இதுதான் எனது கோடாரி. அவனது நேர்மையால் மகிழ்ந்த தேவி, நீ உண்மையுள்ளவன். உனது நேர்மைக்கு பரிசாக இந்த மூன்று கோடாரிகளையும் பொன், வெள்ளி, இரும்பு எல்லாம் உனக்கே சொந்தம் என்று ஆசீர்வதித்தாள். அந்த நாள் முதல் விறகுவெட்டியின் வாழ்க்கை செழித்து அவன் அனைவருக்கும் உதவுகிற நல்ல மனிதராக ஆனான். இந்த கதை நமக்கு சொல்லுவது, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நேர்மை, உண்மை தவறாமல் இருக்க வேண்டும். நேர்மையானவர்களை இறைவன் எப்போதும் காக்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அழகான கதையோட சந்திப்போம். நன்றி.